உணர்வோடு நமது சகோதரனுடைய பதினோரு லட்சம் ஏக்கர் நிலத்தை கொள்ளையடித்த திராவிட கும்பலுக்கு சாவுமணி சாவுமணி அடிக்க நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம் பதினோரு லட்சம் ஏக்கர் நிலத்துடைய இன்றைய மதிப்பு எவ்வளவு குறைந்த பதினோரு லட்சம் கோடி ரூபாய் சொத்தை கொள்ளையடித்திருட்டு திராவிடர்களை ஒழித்து கட்டுவதுதான் அறிவாலயமாக இருக்கட்டும் முரசுலியாக இருக்கட்டும் இது எல்லாமே எங்களுடைய சகோதரனுடைய சொத்து இருக்கிறது அவர்களுடைய நிலத்தை வேற யாரும் அனுபவிக்க கூடாது என்று சட்டம் இருக்கும் போது பாராளுமன்ற தொகுதியில் வடசென்னை தொகுதியில் பார்த்தீங்கன்னா பிரமொழி ஆழை மத்திய சென்னையை பார்த்தீங்கன்னா பிரமொழி ஆழை திருச்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரமுழியாலை மதுரை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரமொழி ஆழை தூத்துக்குடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தொகுதியில் பார்த்த தேவர் வள்ளியர் நாடார் முதையர் கவுண்டர் இப்படி அனைத்து சமுதாயங்களும் ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் என்கின்ற உணர்வோடு திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் வீழ்த்தினால் மட்டுமே நம்மால் புதிய சரித்திரம் படைக்க முடியும் திராவிட வீழ்ச்சி தான் தமிழர்களுடைய எழுச்சி திராவிட வீழ்ச்சி தான் தமிழர்களுடைய எழுச்சி கூடிய ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் அப்படி நடத்தாத பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிடம் முழுமையாக அகற்றப்படும் அழிக்கப்படும் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் தலைமையில் தமிழ் தேசிய அரசியல் உருவாகும் தமிழர்களுடைய முதல்வர்கள் இருக்கிற காரணத்தினாலதான் பீகார்ல எளிமையா கணக்கெடுப்பு நடத்த முடியுது மண்ணின் மைந்தர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் கணக்கெடுப்பை ஈஸியாக எடுத்துறாங்க தமிழ்நாட்டில் மண்ணின் பயந்தவர்கள் ஆட்சியில் இல்லாத காரணத்தினால தான் இவங்க கணக்கெடுக்க எடுக்கிறதுக்கு ஐயா சாமி அப்படின்னு சொல்லி மத்திய அரசிடம் கணக்கெடுப்படுங்க கணக்கெடுப்படுகின் சொல்லி பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழகத்தில் இருக்கிறது அதற்கு காரணம் தமிழ்நாட்டை தமிழர் ஆளாத ஒரே காரணம் தான் சாமி வாரி கணக்கெடுப்பு மறுக்கக்கூடியவர்களுடைய அந்த செயலை நாம வன்மையாக கண்டிக்கிறோம் நம்மளுடைய வெற்றி என்பது தமிழர்களுடைய ஒற்றுமையில் தான் இருக்குது அதாவது பாத்தீங்கன்னா மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட ஆட்சி தமிழகத்தில் வந்துச்சு அதற்கு பிறகு முழுக்க முழுக்க திராவிட ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு தமிழர்கள் சாதி ரீதியாக ஒற்றுமையாகி விட கூடாது தமிழர்கள் சாதிய ஏற்றத்தாழ்வுக்கு அடிமையாகி தமிழகத்தில் தமிழர்களே ஆட்சிக்கு வரக்கூடாது முதல்வராக இருந்தார் பெருந்தலைவர் முதல்வராக இருந்தார் அதற்கு பிறகு தமிழர்களை வரக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு செய்த திருட்டு திராவிடத்தை ஒழித்து கட்டுவோம் நாம் தமிழர் அண்ணன் செந்தமிழன் கரத்தை வலுப்படுத்துவோம் தமிழராய் ஒற்றுப்படுவோம் வெற்றி காட்டுவோம் நன்றி